நடிகை அம்ரிதா பாண்டேவின் விபரீத முடிவு. கடந்த ஏப்ரல் இருபத்தி ஏழாம் திகதி நடிகை அம்ரிதா பாண்டே பீகாரின் பாகல்பூரில் உள்ள தனது வீட்டில் சந்தேகத்திற்குரிய வகையில் இறந்து கிடந்துள்ளார். இவர் சத்தீஸ்கர் மாநிலம் பிலாஸ்பூரை சேர்ந்த அனிமேஷன் இன்ஜினியர் சந்திரமணி ஜாங்கெட் என்பவரை திருமணம் செய்து மும்பையில் வாழ்ந்து வந்துள்ளார். இவர்கள் இருவரும் கடந்த பதினெட்டாம் திகதி பீகார் மாநிலம் பாகல்பூரில் நடந்த தனது சகோதரியின் திருமணத்தில் கலந்து கொண்டுள்ளனர். பின்னர் மும்பை வீட்டிற்கு கணவர் திரும்பியுள்ளார். நடிகை அம்ரிதா பாண்டே தனது தாயார் வீட்டிலேயே சில நாட்கள் தங்க முடிவு செய்துள்ளார். ஐந்து நாட்களுக்கு முன்புதான் அம்ரிதா பாண்டே திருமண உடையில் தனது புகைப்படத்தை பகிர்ந்துள்ளார். கடைசியாக இவர் பிரதிஷோத் என்ற வலைத்தொடரிலும் தீவனபன் என்ற திரைப்படத்திலும் நடித்துள்ளார். ஏப்ரல் இருபத்தி ஏழாம் திகதி பிற்பகல் மூன்று முப்பது மணியளவில் நடிகை அம்ரிதா பாண்டே தற்கொலை செய்து கொண்டுள்ளார். ஆனால் அம்ரிதா பாண்டே இறப்பதற்கு முன்பு காலை பத்து பதினாறுக்கு அவர் வெளியிட்ட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை சுட்டிக்காட்டி போலீசார் சந்திக்கின்றனர். மேலதிக தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஓசை வானொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.